வரும் 2026ஆம் ஆண்டு தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவது உறுதி என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். நாகை மாவட்டம் மேலவாஞ்சூரில் உத்தம சோழபுரம் தடுப்பணை கட்டும் விவகாரம் தொடர்பாக நயினார் நாகேந்திரன் தலைமையில் விவசாயிகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், உத்தம சோழபுரத்தில் 50 கோடி ரூபாய் வீணடிக்கப்பட்டுள்ளதாகவும் 32 கிராமங்களை பாதிக்கும் தடுப்பணை திட்டத்தை கைவிட்டு திட்டமிட்ட இடத்தில் அணை கட்டப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். மத்திய அரசு ஒதுக்கும் நிதியை தமிழக அரசு முறையாக செலவு செய்யவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் பாலியல் தொல்லைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக நயினார் நாகேந்திரன் கவலை தெரிவித்தார்.
உத்தம சோழபுரத்தில் 50 கோடி ரூபாய் செலவில் தேவையில்லாத இடத்தில், மக்களுக்கு அவசியமில்லாத இடத்தில் 50 கோடி ரூபாய் வீணடித்து கட்டப்படுகின்ற அணையை தடுத்து நிறுத்தி பூதங்குடி கிராமத்தில் அது கட்டப்பட வேண்டும் என்பதற்காக எங்களுடைய கண்டனத்தை தமிழக அரசு மீது நாங்கள் தெரிவித்துக்கிறோம். இதனால் இங்கிருந்து பூதங்குடி கிராமத்திலிருந்து உத்தம சோழபுரத்திலிருந்து கீவளூர் வரையிலும் உள்ள பகுதியில் அனைத்தும் பாதிக்கப்படுகிறது. விவசாய மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். கடல் நீர் உள்ளே வருவதற்கு ஆன வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அந்த தண்ணீரிலே மாற்றம் ஏற்பட்டால், அது மாசு ஏற்பட்டால் பொதுமக்களுக்கும் அது அபாயம் விளைவிக்கும், விவசாய மக்களுக்கும் அது பாதிப்பு ஏற்படும். ஆகவே தமிழக அரசு இந்த உத்தம சோழபுரத்தில் கட்டப்படுகிற அணையை தடுத்து நிறுத்தி பூதங்குடி கிராமத்தில் கட்டப்பட வேண்டும் என்ற எங்கள் கண்டனத்தை நாங்கள் வைக்கிறோம்.